என்னடா என் கையில இவ்வளவு தங்க செயின்ஸ் இருக்கேன்னு தானே பாக்குறீங்க மக்களே. தங்கத்தை நான் இப்படி பண்ணுவேன்னா நீங்க நினைக்கிற மாதிரி இது தங்கம் கிடையாது, கோல்டு பிளேட்டட்ல வந்திருக்க செயின்ஸ் வெரைட்டிஸ் தான். அதுவும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபா, நாலாயிரத்தி ஐநூறு ரூபா, ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா, பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்குமே இந்த செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு மக்களே. வெளியில இவ்வளவு வெரைட்டிஸ் வந்திருக்கு அப்படின்னா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கான வெரைட்டிஸ்ல இந்த செயின்ஸ் வெரைட்டிஸ் நம்ம இறக்கி இருக்கோம். அதாவது எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்க, அதோட சாம்பிள் தான். அதாவது இப்படி இருக்க செயின்ஸை தான் நம்ம இப்படி பண்ணி வச்சிருக்கோம் மக்களே. இதுதான் டிஃபரன்ஸ், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே கேரண்டியுடனே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. சிக்ஸ் மந்த் வாரண்டியோட இந்த செயின்ஸ் வெரைட்டிஸ் கொடுக்குறோம். கிளாஸ் கட்டிங், ஹாலோ ரோப்பு, இந்த மாதிரி மென்ஸ் வெரைட்டிஸ்க்கான செயின்ஸ் வெரைட்டிஸா இருக்கட்டும், நிறைய வெரைட்டிஸ் அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் எங்க இருக்குன்னா வந்து பாத்துட்டீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க அவினாசி பிரான்ச்சஸா இருக்கட்டும், நம்மளுடைய GOLD PALACE JEWELLERY கோயம்புத்தூரா இருக்கட்டும், நம்ம கிட்ட மூணு ஸ்டோர்ஸ் இருக்கு மக்களே. இந்த கலெக்ஷன்ஸை ஜூன் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு சென்னையில நடக்க போற அசோக் பில்லர்ல எக்ஸ்போலையும் நம்ம கொண்டு வர போறோம் மக்களே. எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாம கண்டிப்பா வந்து நம்மளுடைய ஸ்டோர்ஸை விசிட் பண்ண மறந்துடாதீங்க.